ஈரானின் முதல் பெண்மணி இவ்வளவு பிரசித்தமானவரா? ebrahim raisi மீதான குற்றச்சாட்டிற்கு அவர் மனைவியே சிறந்த எடுத்துக்காட்டு. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். ebrahim raisi இப்போது பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஈரானின் ஜனாதிபதி. காசா இஸ்ரேல் யுத்தம் ஆரம்பமான போது பல இஸ்லாமிய நாடுகள் தங்களுடைய ஆதரவை வெளிப்படையாக பலஸ்தீனுக்கு தெரிவிக்க பயந்தது. காரணம், அவர்கள் அமெரிக்காவுடன் பேணி வந்த ராஜதந்திர உறவுகள். அமெரிக்கா ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு ஒத்தாக இருக்கும் போது பலஸ்தீனுக்கு ஆதரவளிப்பது என்பது நேரடியாக அமெரிக்காவை எதிர்ப்பது. ஆக வாய்மூடி மௌனமாக இருந்தது பல இஸ்லாமிய நாடுகள், ஈரானை தவிர. பல இஸ்லாமிய நாடுகளும் மௌனமாக இருக்க எங்களுடைய ஆதரவு பலஸ்தீனுக்குத்தான் பகிரங்கமாக அறிவித்த நாடு ஈரான். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலுக்கு எதிராக பலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் நிற்கிறது ஈரான். அது எந்த அளவுக்குன்னா, காசா இஸ்ரேல் யுத்தம் இப்போ ஈரான் இஸ்ரேல் யுத்தமாக மாறும் அளவிற்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ஈரான் ஜனாதிபதி ebrahim raisi மீது வைக்கப்பட்ட மிகப்பெரிய குற்றச்சாட்டு கட்டாய ஹிஜாப் சட்டத்தின் கீழ் பெண்களை அடிமைப்படுத்துகிறார். அதாவது ஈரான் இஸ்லாமிய நாடுங்கிற வகையில அந்த நாட்டினுடைய சட்டங்கள் இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையிலேயே அமைய பெற்றிருக்கு. முழுமையாக இஸ்லாமிய சட்டங்களின் அடிப்படையில அமைந்திருக்குங்கிற வாத பிரதிவாதங்கள் இருந்தாலும் ஈரானை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய பெண்கள் பொதுவெளியில் வரும்போது ஹிஜாப் அணிந்திருக்க வேணுங்கிறது கட்டாயம். அப்படி அணியாத பட்சத்துல அவர்களை கைது செய்வதற்காக தனியா ஒரு போலீஸ் பிரிவும் இருக்கு. இந்த கட்டாய ஹிஜாப் சட்டத்துக்கு எதிராக பெண்கள் தங்களோட எதிர்ப்பை இன்றளவிலும் தெரிவித்து வராங்க. ஹிஜாப் பெண்களின் சுதந்திரத்தை பறிக்குது, பெண்களுக்கு சுதந்திரம் வேணுங்கிறது அவர்களுடைய கோஷம். ஈரானுடைய சூழ்நிலை இப்படி இருக்க ஹிஜாப் பெண்களின் சுதந்திரத்தை பறிக்கிறதாங்கிற கேள்விக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய மனைவி. இது சமயம் சார்ந்த பதிவல்ல, தொடர்ந்து பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து மூணுல தன்னோட பதினெட்டு வயதுல ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைகள் இருக்கும்போது கலாநிதி படிப்பினை முடித்து பட்டம் வாங்குறாங்க டாக்டர் jamileh alamolhoda. Jamileh alamolhodaவினுடைய தந்தை அயதுல்லா அகமது alamolhoda ஒரு மார்க்க அறிஞர். அவர் தன்னோட மகளுக்கு கல்வியை பெற்றுக்கொள்ள வலியுறுத்தினார். அதன் பிரதிபலனாகவே இன்னைக்கு ஈரான்ல இருக்க ஷாஹித் பெஹஷ்டி பல்கலைக்கழகத்துல கல்வி மெய்யியல் பேராசிரியர், அதோட பல்கலைக்கழகத்தின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர். அதோட ஈரான்ல இருக்க தர்பியா மோட்ரஸ் பல்கலைக்கழகத்துல கல்வி மெய்யியல் கலாநிதி பட்டம் பெற்ற இவங்க ஷாஹித் பெஹஷ்டி பல்கலைக்கழகத்துல கலாநிதி பட்டத்துல உயர்கல்வியின் தத்துவம், இஸ்லாத்தில் மானுடவியல், கற்பித்தல் முறைகள், கல்வி நிர்வாகத்தின் மெய்யியல் அடித்தளங்கள், மெய்யியல் பள்ளிகள் மற்றும் கல்வி பார்வைகள் பற்றிய விரிவுரைகளை கற்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்து பதிமூணுல அவங்க ஷஹித் பேஷ்டி பல்கலைக்கழகத்துல அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அடிப்படை கல்வி நிறுவனத்தை நிறுவி அதன் இயக்குநராக பணியாற்றிட்டு இருக்காங்க. நிறுவனம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கொள்கை மாதிரிகளை வழங்குவதில் கவனம் செலுத்திட்டு இருக்கு. அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க கலாச்சார புரட்சியின் உச்ச கவுன்சில்ல நாட்டின் கல்வி முறையின் மாற்றம் மற்றும் புதுப்பித்தல் கவுன்சிலின் செயலாளராகவும் நியமிக்கப்படுறாங்க. இதுவரைக்கும் அவங்க எட்டு புத்தகங்களை எழுதியிருக்காங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு மேலதிகமாக ஈரான் ஜனாதிபதியினுடைய மனைவிங்கிற வகையில நாட்டின் முதல் பெண்மணியான இவங்க பெண்களுக்கு கல்வியினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துறதுல தீவிரமாக இருக்கக்கூடிய ஒருத்தங்க. அவங்க தன்னோட கணவர் இப்ராஹிம் ரைசியுடன் வெளிநாடுகளுக்கான உத்தியோகபூர்வமான பயணங்களை மேற்கொள்ளும் போது ஊடகங்களுக்காக பேசுவாங்க. அதோட இப்ப காசாவில ஆக்கிரமிப்பு இஸ்ரேலால் நடத்தப்படும் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை நிறுத்த வலியுறுத்தி ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களின் மனைவிகளுக்கு கடிதங்களையும் அனுப்பிட்டு இருக்காங்க. அப்படி அனுப்பின கடிதங்கள்ல இப்போ சமீபத்துல அனுப்பிய கடிதத்துல பாதுகாப்பற்ற பலஸ்தீனிய குழந்தைகள் மற்றும் பெண்களின் கொலைகளை கண்டிப்பதுல ஐரோப்பிய தலைவர்களுடைய ஆதரவை கோரியிருந்தாங்க. அதோட அமைதியை நிலைநாட்ட உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேணும்னு வலியுறுத்தி இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு நாட்டு தலைவனுடைய மனைவி செய்யக்கூடிய சாதாரண செயல்கள் தானேன்னு நீங்க நினைத்தா இத்தகைய செயல்களை ஹிஜாப் அணிந்த பெண்களாலையும் செய்ய முடியும். ஹிஜாப் பெண்களுடைய சுதந்திரத்திற்கு தடையல்ல என்பதற்கு ஈரானுடைய முதல் பெண்மணியே மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்பதே இது. ஹிஜாப் சட்டத்துக்கு கீழே சிறந்த கல்வி பின்னணியோட தைரியமான வலிமையான ஒரு பெண்ணாக தன்னோட சமூகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்காங்க ஈரானுடைய முதல் பெண்மணி ஜெமீலே அல்மோல்ஹூதா. இன்னும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் எச் என் டி, டிகிரி, மாஸ்டர்ஸ் வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.